வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று பதினைந்தாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தளவிலே தெற்கு அரசியலை நாங்கள் பார்க்கலாம். வடக்கு அரசியலிலும் சில மாற்றங்கள் ஏற்படுகிறது. வட குறிப்பாக தெற்கு அரசியலை நோக்கும் இடத்திலே மூன்று பிரதான வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதற்கு முனைகிறார்கள். ஒன்று தற்போது ஜனாதிபதியாக்கப்பட்டவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அதே நேரத்திலே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் மற்றும் அனுர ஆகியோர் இப்பொழுது போட்டியிட ஆயத்த நிலையில் இருக்கிறார்கள். இதை தவிர்த்து பெரமுன வர்த்தகர் ஒருவரை நியமிப்பதற்கு முயற்சிக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இந்த நேரத்திலே ஐக்கிய மக்கள் சக்தி சார்ந்து சில விடயங்கள் இன்றைய தினம் பேசப்படுகிறது. பொன்சேகாவை அந்த கட்சியிலிருந்து நீக்குவதற்கு முயற்சிக்கப்படுகிறது. அது tamil மக்களுடைய ஆதரவை ஐக்கிய மக்கள் சக்திக்கு கொடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் பொன்சேகா அவர்களுக்கும் சஜித் அவர்களுக்கும் இடையிலான முருகல் நிலை அதிகரித்திருக்கிறது. இதுவும் இப்பொழுது பொன்சேகா விலகல் அரசியலுக்கான ஒரு காரணமாக இருக்க போகிறது. அதே நேரத்தில் வடக்கு அரசியலை பொறுத்தவரையிலே குறிப்பாக பேரவை என்கின்ற சொற்பதம் பயன்படுத்தப்பட்ட விடயம் தொடர்பாக விமர்சிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அது தொடர்பான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட போகின்றன. அவை சார்ந்த விடயங்களை நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல பாராளுமன்ற tamil தேசிய கூட்டமைப்பினர் என்கின்ற பெயரிலே பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கக்கூடியவர்கள் பாராளுமன்ற குழு தலைவர் திரு சம்பந்தன் அவர்கள் உயிரிழந்ததை தொடர்ந்து அந்த பதவிக்கான போட்டிகளையும் இப்பொழுது நாங்கள் அவதானிக்க முடிகிறது. அதே நேரத்திலே கடந்த வாரங்கள் பரபரப்பை ஏற்படுத்திய சாவகச்சேரி வைத்தியர் இன்று மீண்டும் கடமைக்கு திரும்ப இருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் பேசப்படுகின்றன. இன்றைய தினம் அது குறித்த ஒரு பரபரப்பான சூழலையே சாவகச்சேரி நகர பகுதிகளிலே அவதானிக்க முடிகிறது. வைத்தியசாலையிலும் அது சார்ந்த விடயங்கள் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துமா என்கின்ற அச்சங்கள் நிலவுவதாக குறித்தவர்கள் தங்களுடைய முகநூல் பதிவுகளிலும் காணொலிகளிலும் தெரிவித்து வருகிறார்கள். இதே நேரத்திலே பிரபாகரன் எவ்வாறு கிளிநொச்சி படையினர் வசம் விழுந்த பின்னர் அடுத்ததை சிந்திக்க நேரமற்று இருந்தாரோ அதே போல ரணில் விக்ரமசிங்கே இப்பொழுது இருக்கிறார் என தெற்கு அரசியலிலே சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கிய கூற்றை இன்றைய தினம் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே தேர்தல் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக தேர்தலினுடைய திகதியை அறிவிப்பதற்கு தயாராகி இருக்கிறது. அதற்கான முழு தகுதியும் கிடைக்க இருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழுவின் முக்கியமான அறிவிப்பு நாளை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விசேட அறிவிப்பை நாளை செவ்வாய்க்கிழமை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட உள்ளது. இந்த அறிவிப்பு நாளை முற்பகல் பத்து முப்பது மணிக்கு வெளியிட உள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்திருப்பதாகவும் அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக அரசமைப்புக்கு அமைவாக நாளை நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தலுக்கான தினத்தை அறிவிப்பதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற உள்ளது. அதே போன்று அரசமைப்புக்கு அமைய அக்டோபர் பதினேழாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னர் ஜனாதிபதியின் பதவியேற்பு நிகழ்வுகளும் நிறைவடைந்திருக்க வேண்டும். இந்த நிலையிலேயே தேர்தல் ஆணைக்குழு நாளை முக்கியமான அறிவிப்பை நாட்டு மக்களுக்கு வெளியிட உள்ளதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே துப்பாக்கி ரவைகள் மீட்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. பூநகரி சின்ன பல்லவராயன் கட்டிலே பாழடைந்த கிணற்றிலிருந்து துப்பாக்கி ரவைகள் நேற்று முன்தினம் இரவு மீட்கப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரபாகரனை போன்று ரணிலும் குழப்பத்திலாம் என்கின்ற தலைப்போடு கூடிய செய்தி, அதாவது கிளிநொச்சி வீழ்ச்சிக்கு பின்னர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அடுத்த கட்டம் குறித்து சிந்திப்பதற்கு அவகாசம் இல்லாமல் அவகாசம் இல்லாத நிலைமையே ஏற்பட்டிருந்தது. இந்த நிலைமை தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏற்பட்டுள்ளது என்று கலாநிதி தயான் ஜெயதிலக தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலை ஒத்தி ஒத்திவைப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் எடுக்கப்பட்ட அனைத்து செயற்பாடுகளும் எதிர்மறையான முடிவுகளை அளித்துள்ள நிலையில் அவரால் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பது குறித்து சிந்திப்பதற்கான கால அவகாசமற்ற நிலைமையே தற்போது ஏற்பட்டுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த விடயம் அனைத்து பத்திரிகைகளிலும் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. வடக்கு மாகாண பட்டதாரிகள் நாளை கவன ஈர்ப்பு போர் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது வடக்கு மாகாண வேலையேற்ற பட்டதாரிகள் கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாளை செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ள உள்ளார்கள். யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் இடம்பெற உள்ளதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மக்கள் பிரதிநிதிகளுக்கு இறுதி எச்சரிக்கை என்கின்ற இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. இதுவரை தமது சொத்துக்கள், பொறுப்புகள் மற்றும் கடன்கள் தொடர்பான பிரகடனங்களை சமர்ப்பிக்காத அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாதத்துக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என இறுதி அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. தங்களுடைய கல்வி நிலைமைகள் தொடர்பாக சமர்ப்பிக்குமாறு கோரப்பட்டிருந்த விடயம் தொடர்பிலே பெரும் சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தது. அதிகமானவர்கள் அந்த தங்களுடைய கல்வி பெறுபேறை சமர்ப்பிக்காமல் இருந்திருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து அவர்களுடைய கல்வி தகுதிகள் வெளிப்படுத்தப்பட்ட விடயங்களும் நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்த விடயம். இப்பொழுது சொத்துக்கள், கடன்கள் போன்றவற்றை சமர்ப்பிக்குமாறு கோரப்பட்டிருக்கிறது. இந்திய உயர்மட்ட குழு அடுத்த மாதம் வருகை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது இந்தியாவின் உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு ஒன்று இலங்கைக்கு அடுத்த மாதம் வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்படுவதாக அந்த செய்தி விரிவாக செல்கிறது. அதே நேரத்திலே வடக்கு அரசியலிலே தமிழரசு கட்சி உயிர்ப்பாக இருக்கிறது. வழக்கு விவகாரத்திலே திரு சுமந்திரன் விளக்கம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சி உயிர்ப்போடு இருப்பதுடன் ஆக்கபூர்வமான பிரதிநிதிகளுடன் தொடர்ந்தும் பயணிக்கிறது. மக்களுக்கான தனது செயல்பாட்டை தொடர்ந்து முன்னெடுக்கும் இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் இ மே சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். தமிழ் தேசிய பேரவை புதனன்று ஒப்பந்தம் என்கின்ற செய்தி ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ் தேசிய பேரவையின் புரிந்துணர்வு உடன்படிக்கை நாளை மறுதினம் புதன்கிழமை கைச்சாத்தாகும். இந்த தகவல்கள் இப்பொழுது வெளியாக இருக்கிறது. ஏழு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளின் ஒன்றிணைவான tamil மக்கள் பொதுச்சபையும் கூட்டிணைந்து தமிழ் தேசிய பேரவையை உருவாக்குவதற்கு முயற்சிப்பதாகவும் இதற்கான இணக்கப்பாட்டை எட்டியிருப்பதாகவும் கடந்த ஆறாம் தேதி யாழ்ப்பாணத்திலே புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதென்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனினும் இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சம்பந்தனுடைய மறைவையொட்டி புரிந்துணர்வு உடன்பாட்டு நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே தற்போது ஒத்திவைக்கப்பட்ட இந்த கைச்சாத்திடும் நிகழ்வை நாளை மறுதினம் முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. முச்சக்கர வண்டி கட்டணம் குறைப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது மேல் மாகாணத்திலே முச்சக்கர வண்டிகளின் பயண கட்டணம் இன்று முதல் குறைக்கப்பட்டுள்ளதாக முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். சிறுவர்களிடையே நோய் பரவல் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து மருத்துவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சிறுவர்களிடையே ஆஸ்மா உள்ளிட்ட சுவாசம் சார்ந்த நோய் நிலைமைகள் அதிகரித்து வருவதாக சிறுவர் மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்திருக்கிறார். இருமல், சுவாசிப்பதிலே சிரமம், சிற இருமலுடன் வாந்தி வெளியேறுதல் போன்ற இந்த நோயின் அறிகுறிகள் தொடர்பாக பெற்றோரை அவதானமாக இருக்குமாறு அவர் கோரியிருக்கிறார். இதனிடத்திலே திருமலையிலே விபத்து, யாழ்வாசிகள் காயம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அனுராதபுரம் திருகோணமலை வீதியிலே திருகோணமலை நோக்கி பயணித்த சொகுசு கார் ஒன்று ஹொரவப்புத்தானை யானோயா பாலத்தின் பாதுகாப்பு வேலியிலே மோதி நேற்று முன்தினம் விபத்துக்குள்ளான நிலையில் காயமடைந்த நால்வரும் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே படுகொலைகள் பழிவாங்கும் படலமா, விசாரணைகளில் திடீர் திருப்பம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கையிலே பாதாள உலக குழுவினருக்கு இடையிலே மோதல் நிலைமைகள் தீவிரமடைந்து வரும் நிலையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலே இடம்பெறுகின்ற படுகொலைகளின் பின்னணியிலே பழிவாங்கல் நடவடிக்கை பிரதான காரணம் என போலீசார் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி ஆகஸ்டிலே பகிரங்கம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. வேட்பாளர் காத்திரமானவர் கூறுகிறார் நாமல் என்கின்ற தலைப்போடு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொள்கைகளுக்கு இணங்குகின்ற வேட்பாளரை இந்த மாத இறுதியிலே அறிவிக்க உள்ளோம். வேட்பாளர் ஏற்கனவே அடிமட்ட ஒழுங்கமைப்பை வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகிறார் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் நியமிப்பதற்கு ஏன் தாமதம் ஏற்பட்டது என்பது தொடர்பிலே கருத்து வெளியிடைய வெளியிடுகையிலேயே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்ததாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது.
புலம்பெயர் தமிழர்களின் முதலீடுகள் எதிர்பார்ப்பு அமைச்சர் மனுஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி மருத்துவமனையிலே செயல் நிலையில் மின் பிறப்பாக்கி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மணி தொடக்கம் ஐந்து மணி வரை மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட நிலையிலே இந்த மின்பிறப்பாக்கியினுடைய செயல் செயல்பாடு தொடர்பான விடயங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மின்பிறப்பாக்கி அற்ற நிலையிலே வைத்தியர் அர்ச்சுனாவால் இந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் அவர்கள் இந்த மின்பிறப்பாக்கியை அங்கே வழங்கியிருந்தார். அதனுடைய செயற்பாட்டு நிலைமை தொடர்பான முன்னோட்ட நிகழ்வுகளும் நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே பிரபாகரனின் நிலையே ரணிலுக்கு ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே கலாநிதி தயான் ஜெயதிலக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து பதிவாகி இருக்கிறது. கிளிநொச்சி வீழ்ச்சிக்கு பின்னர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அடுத்த கட்டம் குறித்து சிந்திப்பதற்கு அவச அவகாசம் இல்லாமல் இருந்த நிலைமையே தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏற்பட்டுள்ளது என்று கலாநிதி தயான் ஜெயதிலக தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே நாளைய முக்கிய நாளை முக்கிய அறிவிப்பு என்கின்ற விடயங்கள் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளாக அந்த செய்திகள் அமைய பெற்றிருக்கிறது. தேவார மடத்தை திறந்து வைத்தார் சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. சிவபூமி அறக்கட்டளையால் வட்டுக்கோட்டையில் அமைக்கப்பட்ட தேவார மடம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை சென்னை உயர் நீதிமன்ற நீதியரசர் ஸ்ரீ சிவஞானம் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு தேர்தல் பிரச்சாரத்தின் போது சம்பவம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே கடந்த காலங்களிலே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவானவர்கள் குறித்த நகர பகுதியை சூழ்ந்து அங்கே அவர்கள் தங்களுடைய ஆட்சியிலே அதனை வைத்திருந்த ஒரு சில தினங்கள் வைத்திருந்த விடயங்களையும் இந்த நேரத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். இது ஒரு தேர்தலுக்கான ஒரு பிரச்சார முன்னோடி அல்லது பிரச்சார நடவடிக்கைகளில் ஒன்று என்கின்ற ரீதியிலே விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதையும் பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே போக்குவரத்து அத்தியாவசியம் வர்த்தமானி வெளியீடு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பத்து பில்லியன் தேர்தலுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அரசாங்கம் மக்களின் உரிமைகளை முடக்கும் செயற்பாட்டை முன்னெடுக்கிறது. பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அரசாங்கம் மக்களின் ஜனநாயக உரிமைகளை முடக்கும் செயற்பாட்டினையே முன்னெடுத்து வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் குற்றம் சுமத்தியிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. முப்பதாயிரத்தை கடந்த டெங்கு தொற்றாளர்கள் என்கின்ற ஒரு செய்தியும் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான நிதி விடுவிப்பு தொடர்பிலே ஆராய தேர்தல் ஆணைக்குழு நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கு அழைப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே ஜனாதிபதியும் அரசாங்கமும் தேர்தலுக்கு அஞ்சி அரசியலமைப்பு சதிகளை முன்னெடுப்பதாக சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது தற்போதைய ஜனாதிபதியும் அரசாங்கமும் தேர்தல்களுக்கு அஞ்சி அரசியலமைப்பு சதிகளை முன்னெடுத்து வந்தாலும் நாம் எந்த சவாலுக்கும் தயார் நிலையிலே இருக்கிறோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே இராணுவமயமாக்கலை நியாயப்படுத்தவே யுக்திய சட்ட நடவடிக்கை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் சொல்லியிருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதாவது நாட்டிலே கடந்த சில ஆண்டுகளாக இராணுவமயமாக்கலை சட்டபூர்வமாக்குவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் யுக்திய நடவடிக்கையையும் இராணுவமயமாக்கலை நியாயப்படுத்துவதற்கான ஒரு திட்டமாகவே அமைத்திருக்கிறார்கள் எனவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முக்கியமான செய்திகள். தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கும் இடத்தே ட்ரம்ப் மீதான கொலை முயற்சியினால் சஜித்தின் பாதுகாப்பையும் உடன் அதிகரிக்குமாறு கோரப்பட்டிருக்கிறது. இலங்கையிலும் தேர்தல் நெருங்கி வருவதை சுட்டிக்காட்டி அரசிடம் ஐக்கிய மக்கள் சக்தி இதனை வலியுறுத்தி இருக்கிறது. இலங்கையிலே தேர்தல் நெருங்கி வருவதால் எமது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு அரசாங்கத்திடம் ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பியான எரான் விக்ரமரத்ன வலியுறுத்தி இருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. முன்பக்க செய்திகளிலே பொன்சேகாவை நீக்க தயாராகும் ஐக்கிய மக்கள் சக்தி என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே துப்பாக்கி ரவைகள் கிளிநொச்சி பூநகரி சின்ன பல்லவராயன்கட்டு பகுதியிலே கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்தி இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலும் பார்க்க முடிகிறது. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு இன்று மீண்டும் வருகிறார் மருத்துவர் அர்ச்சுனா என்கின்ற செய்தி கேள்வியோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பதில் வைத்திய அத்தியட்சராக கடமையாற்றி பேச்சுவார்த்தைக்காக ஐந்து நாட்கள் விடுமுறையிலே கொழும்பில் சுகாதார அமைச்சுக்கு சென்றிருந்த வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் இன்று பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை மீண்டும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கடமையை பொறுப்பேற்க வருகை தருக உள்ளது தர உள்ளதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே புலம்பெயர் தமிழருக்கு அரசு மீண்டும் அழைப்பு, இலங்கையிலே முதலிட வேண்டும் என அமைச்சர் மனுஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. ரொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு, காயங்களுடன் தப்பித்தார் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. கொடூர பயங்கரவாதிகளான ஜேவிபியுடன் கூட்டில்லை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவித்திருக்கிறார். அதாவது தற்போதைய ஜனாதிபதியும் அரசாங்கமும் தேர்தல்களுக்கு அஞ்சி அரசியலமைப்பு சதிகளை முன்னெடுத்து வந்தாலும் நாம் எந்த சவால்களையும் எதிர்கொள்ள தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே நாட்டை நாசமாக்கிய மஹிந்த தரப்பினரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு ஜேவிபி முனைந்திருக்கிறது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்களை நாங்கள் இன்றைய தினம் ஏனைய பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்கலாம். ரணிலுக்கு மொட்டு புதிய நிபந்தனை, நாமலுக்கும் பிரதமர் பதவிக்கு இணங்க வேண்டும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. நீதிமன்ற வழக்குகளால் தமிழரசு கட்சி முடங்கவில்லை என்கின்ற செய்தியை திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நாளை நள்ளிரவுக்கு பின்னர் அதிகாரம் கிடைக்கும் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது.
மொட்டு ரணிலை அங்கீகரிக்காததால் தேர்தலை ஒத்திவைக்கும் முயற்சி தொடரும் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே மிக நீண்ட ஒரு கால வரலாற்றை கொண்ட போராட்டமாக காணாமல் போன உறவுகளுடைய போராட்டம் இப்பொழுது உருவாகி வருவதை பார்க்க முடிகிறது. அவர்களுடைய மன உறுதியை இதை எடுத்து காட்டுகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறாவது நாளாக இந்த போராட்டம் தொடர்கிறது. கிட்டத்தட்ட இவர்கள் இந்த போராட்டத்தை ஆரம்பித்து ஏழு வருடங்கள் கடந்திருக்கின்ற நிலையிலும் அவர்கள் மனம் தளராது போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். இந்த போராட்டத்துக்கு நிச்சயமாக ஒரு முடிவு ஒன்று ஆக்கபூர்வமான முடிவாக கிடைக்கும். அந்த பெற்றோர்களுடைய கண்ணீருக்கு நியாயம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கைகளோடு ஜனாதிபதி தேர்தலை அக்டோபர் பதினாறுக்கு முன்னர் நடத்தியாக வேண்டும் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அரசு மீதான அங்கீகாரம் மூன்று மடங்கு அதிகரித்திருப்பதாக ரிசர்ச் அமைப்பு ஒன்று தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் ஒன்று இன்று பத்திரிகைகளிலே தரப்பட்டிருக்கிறது. ஜேவிபி தலைவர் ஒரு ராஜபக்ஷவாதி ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க ஒரு ராஜபக்ஷவாதி என்பதிலே எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் மஹிந்த ராஜபக்ஷவின் தேர்தல் வெற்றிக்காக பாடுபட்ட ஒருவர் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். இதையே சஜித் பிரேமதாசாவும் தெரிவித்திருக்கிறார். அதனால் நாங்கள் அந்த கட்சியோடு சேர மாட்டோம் என்கின்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்கத்திலே அரச திணைக்களங்களின் ஆளணி பற்றாக்குறை நிவர்த்தி தருமாறு பிரதமரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அரச உத்தியோகத்தர்களின் அதிகரித்த எண்ணிக்கை தொடர்பான ஒரு சரியான திட்டமிடல் வகுக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் இப்பொழுது சொல்லப்படுகிறது. அரசு உத்தியோகத்தர்களுக்கு அவர்கள் பணிபுரிவதற்குரிய மேசை கதிரைகள் இல்லாமல் அவர்கள் இருக்கக்கூடிய இடங்களும் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. சுவாசம் சார்ந்த நோய் நிலைமைகள் சிறுவர்களிடத்திலே அதிகரிப்பு என்கின்ற செய்தியை தினக்குரல் பத்திரிகையும் தந்திருக்கிறது. கூட்டமைப்பாக போட்டியிடாது விட்டால் திருகோணமலையை இழக்க வேண்டி வரும் என கருணாகரம் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். சஜித்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் அரசை கோருகிறது ஐக்கிய மக்கள் சக்தி. நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயம். பிரபாகரனின் நிலையிலேயே இன்று ரணிலும் இருக்கிறார் தயான் ஜெயதிலக தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்திருக்கின்றோம். அரசாங்கம் மீதான நம்பிக்கை உயர்வு ஆய்விலே தகவல் வெளியானதாக சொல்லப்பட்ட விடயம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நிதியமைச்சர் அறிவித்திருக்கிறது. மஹிந்தவை ஆட்சிக்கு கொண்டு வர ஜேவிபி வாக்குகளை திரட்டியது சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வர கொண்டு வருவதற்கு திரட்டும் திட்டத்தை ஜேவிபி தரப்பினரை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியிருக்கிறார். களுத்துறையில் இடம்பெற்ற பொதுமக்கள் அரண் கூட்டமைப்பிலே கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். நாட்டை அழித்த திருடர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக ஜேவிபியினர் செயற்பட்டாலும் அந்த திருடர்களுடன் இணைந்து பதவிகளை பெற்றுக்கொள்ள தாம் ஒருபோதும் தயாரில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே ஏனைய செய்திகளை பார்க்கலாம். ஜனாதிபதி புலமை பரிசில் வடக்கு கிழக்கு மாகாண மாகாணங்களில் இருக்கின்ற இருபதாயிரத்து நானூற்று நான்கு மாணவர்களுக்கு கிடைக்கும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. டெங்கு பாதிப்பு முப்பதாயிரத்தை கடந்ததான விடயங்கள். அதே நேரத்திலே தமிழரசு கட்சியினுடைய வழக்கு புதிய சட்ட முறைமையின் கீழ் முடிவு காண்பதற்கு இணக்கம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பெரமுனவின் ஆதரவின்றி யாரும் வெற்றி பெற முடியாது அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு கருத்து தரப்பட்டிருக்கிறது. இலங்கை உயர்மட்ட குழு இல மன்னிக்கவும் இந்தியாவினுடைய உயர்மட்ட குழு ஒன்று இலங்கை வருகிறது, அது சார்ந்த செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழரசு கட்சி முடக்கப்படவில்லை சுமந்திரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் இன்றைய தினம் ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே tamil மக்கள் பொதுச்சபையின் மாதாந்த கூட்டம் மட்டக்களப்பில் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலுக்கு எதிரான மனு மீதான விசாரணை இன்று என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. சஜித் தலைமையிலான புதிய கூட்டணி ஆகஸ்ட் ஒன்று அறிவிக்கப்படும் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே சைவ அறங்காவல் கருத்தரங்கு யாழ்ப்பாணத்திலே நடைபெற்றிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. வீடுகளுக்கு சென்று சிகிச்சை அளிக்கும் நடைமுறை நிறுத்த நிறுத்தத்தால் பலர் பாதிப்பு மீளவும் ஆரம்பிக்குமாறு கோரிக்கை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே வறுமை அதிகரித்தமையாலேயே சமூக விரோத செயல்கள் உயர்வு, எதிர்க்கட்சி தலைவர் இந்த குற்றத்தை சாட்டியிருக்கிறார். வெளிநாடுகளில் வசிக்கின்ற குற்றவாளிகள் கைதாவார்கள், பொதுமக்கள் அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்திருக்கிறார். உரிய அனுமதி பெறாமல் அரச காணி குத்தகைக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை கோப் குழு வெளிப்படுத்தி இருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த முதியன் உதயன் வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.